GUMMERSBACH முருகன் கோயில் வந்திருக்கோம். இண்டஸ்ட்ரி ஸ்ட்ராசேல இருக்குது GUMMERSBACH முருகன் கோயில். உள்ளே போகலாம் வாங்க. கோயில் வாசலில் சிவன், பார்வதி, விநாயகர் ரெண்டு காவல் தெய்வங்கள். நடுவில் வந்து முருகன், வள்ளி தெய்வானை, விநாயகர், மகாலட்சுமி. இந்த பக்கம் குழல் ஊதும் கிருஷ்ணன், வேலன். ரொம்ப அழகாக இருக்குது வேலன். GUMMERSBACH முருகன் கோயிலுக்குள்ளே வந்திருக்கோம். மிக அழகான முருகனுடைய அறுபடை வீடு சிற்பங்களும் எழில் கூட்டுகின்றன. ஒவ்வொரு படை வீட்டிலையும் பழனி ராஜ அலங்காரன் முருகன், தண்டாயுதபாணி, ஒரு விநாயகர், துவாரபாலகர்கள் இரு பக்கமும். இங்கே ஒரு வாகனம், கிடா வாகனம். GUMMERSBACH குறிஞ்சி முருகன் கோயில் ஆலயத்தில் சோலார் திருப்பணி செய்கிறாங்களாம். அதுக்கு உதவி செய்கிறவங்க இந்த இதில் செய்யலான்னு போட்டிருக்காங்க. அதான் ஒரு வாகனம் நம்ம பார்க்குறோம். யானை வாகனம், இது நாக வாகனம், நகாரா இருக்குது. முருகன் கோயில் எவ்வளோ அடியில் அழகாக இருக்குது பாருங்கள், படிகள் எல்லாம். இன்னும் சன்னிதின்னு திறக்கலாம். 6 மணிக்கு தான் திறப்பாங்க. மணி 6:30 ஆகுது. இப்போது இனிமேல் தான் பூஜை ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். உள்ள கோயில் ரொம்ப எழில்மிகு அழகாக நல்லாயிருக்கு. பார்க்கவே ஒரு ஹம் காமாட்சிக்கு அடுத்தபடியாக ஒரு பெரிய கோயில்னு சொல்கிறாங்க இதை. ஹம் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு அடுத்தபடியாக நல்ல வெளிச்சமெல்லாம் வர்ற மாதிரி வச்சுருக்காங்க. தூணுமே ரொம்ப அழகாக செதுக்கியிருக்காங்க. இது தீபமங்கையர், இங்கே துவஜஸ்தம்பம். விதானத்தில் கூட அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஓம் முருகா. முருகனுடைய சந்நிதி இன்னொரு பக்கத்துலேருந்து பார்க்கலாம்.
முருகனுடைய வாகனங்கள், மயில் வாகனம், இன்னொரு வாகனம் இங்கே அணிவகுக்குது. இங்கே வெவ்வேறு சன்னிகளும் இருக்குது. சிவன், பெருமாள், விநாயகர். விநாயகருக்கு விளக்கெல்லாம் ஏற்றுறாங்க. தூரத்தில் இன்னொரு வாகனம் தெரியுது. தெற்கு திசை நோக்கி தக்கும் தட்சிணாமூர்த்தி. விநாயகருக்கு இன்னைக்கு ஆராதனைகள் நடக்குது. பிரகாரங்களில் எல்லா சாமிகளையும் பார்த்துக்கிட்டே வரலாம் நம்ம. சிவன், பெருமாள், ஹனுமன், கருடன், சிறிய திருவடி, பெரிய திருவடி, சிவகாமி அம்பாள் சந்நிதி, சந்தான கோபாலன் சந்நிதி, உள்ள சிம்ம வாகனம் இருக்கு, பெருமாள், உற்சவமூர்த்தி சிவன், அம்பாள், பிள்ளையார், சோமாஸ்கந்தர் மாதிரி இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகு. இந்த பக்கம் பிரம்மா, இந்த பக்கம் முருகன் வள்ளி தெய்வானை, விஷ்ணு, ஆஞ்சநேயர், பைரவர், எல்லா கடவுள்களும் வச்சுருக்காங்க இங்கே. 2 பாவை விளக்குகள், நாகபூஷணி அம்பாள், மகாலட்சுமி, துர்க்கை, சரஸ்வதி, மகாலட்சுமி, துர்க்கை, சரஸ்வதி, நடராஜர், நாகபூஷணி அம்பாள், மகாலட்சுமி, துர்க்கை, சரஸ்வதி, நடராஜர், முருகன். முருகன் எழில் கோலத்தில் இருக்கிற அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத குறிஞ்சி குமரன். மிக மிக அழகான ஒரு கோயில் இது. ரொம்பவே நல்லா இருக்குது. வள்ளி ஆதிமூலவர் தெய்வானை, நவ வீரர்கள். நவ வீரர்களை இங்கே தான் நம்ம பார்க்கலாம். வள்ளி ஆதிமூலவர் தெய்வானை கோயில். மிக அழகான பீடங்கள், நவக்கிரகம், நவக்கிரகம், பைரவர். நவக்கிரகத்தை சுற்றி வருவோம். பேயுரு தோழி புரியும் மடமுண்ட கண்டன் மீது பீனை தடவி மாசரு திங்கள் திதி முனிமேல் நடந்து என் உளமே புகுந்தது ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம் இரண்டமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. முருகப்பெருமான் பார்க்கலாம். சண்முகக் கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடம்பு மாலை தாங்கிய தோழ போற்றி, விண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி. கொஞ்சம் போய்க்கலாமா? ஆ போய்க்கலாம். ஆராதனை பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க இங்கே. இங்கே பழனி ஆண்டவர், முருகன் வள்ளி தெய்வானை, உங்கள் உபயதாரர்கள் அவங்க.